ஆ அண்ணன் இருக்காங்களாம்மா? இல்லையாம்மா? சரி கொடுத்துதானேங்க, சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
ஓனர் இருக்கா?
மடி ஒன்றும் இல்லை,
அம்மா, ஓனர் ஊர்ல இருக்காரா?
இங்கே தான் இருக்கார்.
சார் வெளியில போயிருக்காங்க.
ஆ?
சரிம்மா, நம்பரு
இல்ல ஊர்ல இருக்காரா இங்க?
இங்க இல்ல, வெளியில போயிருக்காங்க,
ஒன்றே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
இல்லம்மா, இந்த ஊர்ல இருக்காரா கேரளால இருக்காரான்னு கேட்கறான்.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி கேரளா பாண்டிச்சேரி.
வெளியூர் போயிருக்காங்க.
சரி ஒன்றும் இல்லைம்மா, இந்த வீட்டுக்கார வந்து இந்த மாதிரி இன்னார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
வெளியூர் போயிருக்கா. ம், அவர் நம்பர் கொடுங்கம்மா.
அழைப்பு இருக்கீங்க, சொல்லுங்கம்மா, நீங்கள் பேசுங்கப்பா.
ஃபோன் பண்ணி
ம், அவர் நம்பர் கொடுங்க.
ஏன் அவங்கள்ட்ட பேசுங்க, பேசுனா கொடுக்க சொல்லப்பா.
அதுதான், ஏன்னா அன்னைக்கு வந்தப்போ தலைவர் பிறந்த நாளைக்கு வந்தப்போ மேடம் லீவு அப்படின்ட்டாரு. நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னாரு. நம்மளுடைய நிகழ்வு என்னங்கிறது அவருக்கு தெரியல.
இப்படி போடாதீங்கப்பா, ஒண்டி செலவு கொடுங்க.
என்ன சொல்றது, நம்மளுடைய நிகழ்வு அவருக்கு என்னன்னு தெரியல.
உள்ளதான் இருக்கேன் அப்படின்னு
இல்லை நான் என்ன
நம்பர் கொஞ்சம் நம்பர்
வேணுமே நம்மகிட்ட வந்து
சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம் சங்கடம், ஃபோன் பண்ணால் எடுக்க போகிறாப்புல.
அவ்வளோதான்
இதுமாதிரி விசிகாவோட ஒன்றிய செலவு வந்திருக்கேன், ஒன்றிய செலவு வந்திருக்கேன்னு சொல்ல போறீங்க.
அவ்வளோதான். கொடுங்கம்மா. ஏம்மா ஃபோன் பண்ணி கொடுங்கம்மா நீங்கள்.
அதோடைய அடுத்த கட்டத்தை நகர்வு என்ன சொல்கிறாரு?
இல்ல என் போன்ல நடிக்க முடியாது, நீங்க அது பேசிக்கோங்க.
இல்லைம்மா, அது தப்பாக நம்பர்
இல்லை இல்லை நான்
இல்ல என் போன்ல இருந்து நான் அது பண்ணி கொடுக்க கூடாது, அது நீங்க தான் பேசிக்கணும்.
தான் இல்லைம்மா, அந்த நம்பர் கொடுங்கன்னு தான் சொல்கிறேன்.
அதான் நம்பர் தரேன்.
ம்
என்னப்பா பண்ணணும் நமக்கு? அது இந்த சொன்னீங்க தெரியா?
Double nine
ஏமா
double nine
okay okay. ம்,
double nine
six five zero eight four
five zero eight four
ஏன் ஃபேன் போடாமல் இருக்கீங்க?
double five zero
AC போட்டுருக்கீங்க,
double five.
zero.
சும்மா ஒன்றே வரீங்க, ஒன்றே பிரதேசம் வரீங்க, ஏசி போட்டுருக்கீங்க.
அப்போ பேங்க் தான் இல்லை உனக்கு என்ன
சரி, ஏன் கரண்ட் இல்லையா?
இருக்கு
பதினாறு பேசுகிறேன்னு சொல்லிட்டு
அப்புறம் ஏன் ஃபேன் போடாமல் இருக்கீங்க?
கடையில் இருக்கேன், மேடம் பாப்பா இருக்காங்க.
ஆ,
பேசுறியா?
இங்கே கூட நான் பேச சரி பேசு.
முத்தா பேசுறாங்க. இது சொல்லி கொடுப்போம், நான் பேசணுமா? வேற என்ன சொல்லணும் சொல்லுங்க. பொண்ணு ஒன்று இருக்குன்னு கேட்கணுமா அவர்கிட்ட?
எடுத்தாப்புல
ஹலோ ஐயா வணக்கம் ஐயா. இந்த வீட்டுக்கு ஒன்றிய செயலர் திருவாரூர் ஒன்றிய செயலர் பூபால் பேசுகிறேன் ஐயா. விடுதலை சிறுத்தை கட்சியோட ஒன்றிய செயலர் பூபாலன் பேசுகிறேன் ஐயா. இருபத்தி நாலாம் தேதி பொதுக்கூட்டம் வச்சுருக்கோம் திருவாரூரில். அது ஐயா பார்க்க வந்தோம். ஹலோ,
ஞாயிற்றுக்கிழமை அப்படியே கட் பண்ணிடுவாரு அவரு.
ஒரு சோபான்னு சொல்லிட்டாரு, ஒரு சோபான்னு தூக்கிட்டு சொல்லிட்டாரு.
ஆ, அதான் சொல்கிறேன், அப்படியே கட் பண்ணிடுவாரு. இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஒரு விடிய காலம் பண்ணாதான் அது சரி வச்சு வரும். அதுக்கான முடிவை நீங்கள் பண்ணுங்க, அவ்வளோதான். கூட்டத்தன்னைக்கு
இல்லை லோக்கலில் தான் கூட்ட போகிறீங்க.
இவரு அவ்வளோதான்.
என்ன ஒன்றும் செய்யலைன்னா என்ன அர்த்தம் அது?
லோக்கல் திருவாரூர் தானே கூட்டம் போடுறோம்.
இல்லை இல்லை, அவரு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண இல்லையா?
இந்த நம்ம ஒன்றியத்தில் வர வேனை பூரா இங்கே நிப்பாட்டுவோம்.
ஒரு ஒன்றிய செயலர் பேசுகிறாருன்னா சொல்லுங்க தம்பி, ஒன்று இருக்கு தம்பி, இல்லை தம்பி, இல்லை தம்பி, இந்த பாப்பா வேலை இந்த பாப்பா மேலே வருத்தம் இல்லை.
அதுதான். இல்லை இல்லை அதுதான். ம்,
ஃபோன் போட்டு ஐயா இது மாதிரி பணம் கொடுத்து சொல்லுமா, ஒரு ஐநூறுரூவா கொடு, ஆயிரம் கொடு, ரெண்டாயிரம் கொடு, மூவாயிரம் கொடு, ஏதோ ஒன்று சொல்லுமா.
இல்லை இல்லை பிறந்த நாளுக்கு வந்தேன் கேளுங்க.
இல்லைன்னா இல்லை தோழர் வாய்ப்பு இல்லை தோழர்னு சொல்லுங்க.
அவர் இங்கே இருந்தார்,
ஏங்க நானே வந்து கேட்டேங்க, இல்லைன்னு தாங்க வந்துட்டாங்க.
முதல் நாள் இருந்தார் அங்கே. நான் நோட்டீஸ் கொடுத்து பிறந்த நாளுக்கு கேட்குறேன். எங்கள் ஸ்டாஃப் லீவு, நாளைக்கு வாங்க, நான் அப்பாட்ட சொல்லிட்டு போகிறேன்.
வராது வராது.
மறுநாள் நான் வந்து பேசினாலுமா இங்கே?
ஒரு ரோட வராது.
கேட்டதுக்கு நான் வெளில இருக்கிறேங்க அப்படின்னு பொஸ்க்குன்னு கட் பண்றான் அந்த ஆளு. என்ன மயிர் புலிவளத்துல கடை வச்சுக்கிட்டு அவன் நாங்கெல்லாம் இழுச்சவா போயிடணும்னு நினைக்கிறானா இந்த ஆளுன்னு என்னன்னு நாங்கள் புரிக்கிறோம்ல.
இல்லை, நான் என்ன சொல்
நாளைக்கு சேர் எடுத்து நாலு பேரும் ஓடுறா அப்படின்னு சொல்றேன், இங்க உடனே வேணும்னு பாடிக்கிட்டு அப்ப என்னன்னு தெரியும்ல அவருக்கு.
இல்லை இல்லை ம் ம் ம்
பேசிட்டு தேவைட்ட அப்ப யார் என்னங்கிறது தெரியும்ல, அப்ப பேசுவோம் நம்ம.
அதுதான் முறை, அப்படி பண்ணணும்.
கட் பண்ற மாதிரியா அப்படியே நம்ம உள்ளூர்ல இங்க வந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு உட்காந்துருக்கிறோம்.
சரி, காரைக்கால் காரைக்கால் நேட்டிவ்.
உள்ளூர் மனுஷன் நாங்க இங்க வர்றோம், நாங்கள் எழுச்சிவா போயிடணும்னு நினைக்கிறேன் நான் வந்தாலே. அவன் கோடிக்கணக்கில் முதல் போடலாம். யாரை வச்சு நம்ம முதல் போடுறாங்க? உள்ளூர் வேற இங்க மக்கள் தானே வாங்குவோம், வெளியூர் வந்து வாங்குவாங்களா?
நீங்க வேணா அவங்க கிட்ட பேசணும்.
இல்லம்மா, இதை நீங்க நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்ல வரேன்.
பாப்பா உங்களை ஒன்றும் சொல்ல
இல்ல, எனக்கு அது புரியுது.
உனக்கு வேலை அப்படிங்கிறது எனக்கு தெரியும், உங்க அப்பா டிரைவர் லாரி டிரைவருங்கிறது எனக்கு தெரியும்,
உங்க டிரைவர்
அது
எல்லாமே எனக்கு தெரியும்.
ரெக்கார்டு பண்றீங்கன்னு தெரியும்.
எனக்கு புலிவலம்.
ரெக்கார்டு பண்றீங்களா?
நான் என்ன சொல்றேன்னாக்கா
நான் ரெக்கார்ட் பண்ணதால அது கேமரால ரெக்கார்ட் ஆயிட்டு தான் இருக்கும். நான் என் நின்று பேசுறதை எடுத்து நான் ரெக்கார்ட் பண்ணல.
அது அதுதான் நான் சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன்.
சரி, ரெக்கார்டு பண்ணுங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெக்கார்டு
நாங்க என்ன சொல்றோம்னா புலிவளத்துல அங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம், எல்லாம் பண்றோம். இந்த ஆளு நம்ம புலிவளத்துல உள்ள வாங்காம திருவாரூர்ல இருந்து எங்க வெளியூர்ல இருந்து வந்து வாங்க போறோம் நான் இங்க. அப்புறம் எங்களை மடப்பயில தான் நினைக்கிறேன் அந்த ஆளு. என்னன்னு பேசிக்கிறோம் நம்ம. ஏ கூட்டத்தை அன்னைக்கு இங்க வேலையை போட்டியா என்ன பண்றான்னு பாப்போம் நம்ம இங்க
பிளாக் பண்ணுங்க, பிளாக் பண்ணுங்க, பண்ணி வேற மாதிரி பண்ணுங்க.
அப்படி பேசிக்குவோம். இங்க நான் சேர் தூக்கி போட்டு உடைக்கிறீங்க, அப்ப நஷ்டம் இங்க எந்த இடமா இல்ல. ஏன் தேவை வந்தா இங்க விட்டுருவானா, சும்மா விட்டுருவானா? பேசிட்டு கேட்கணும்னு தான் நான் பண்றோம், பேசுறோம். இப்போ கேமரால பேசிட்டோம், தேவா வந்து கேட்டு போனா சும்மா விட்டுருவானா? இங்க தேவா எப்படி வந்தாங்கிறது அவனுக்கு தெரியுமா?
ஆனா அவங்க இருக்கும் போது அவங்களுக்கு நேரா பேசணும். இங்க நான் மட்டும் தான் இருக்கேன்.
இல்லம்மா, இல்ல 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 அவன் கேமரால பாக்குறான்னு சொல்றீல்ல,
என் கிட்ட இருந்து பேசுறதுக்கு எதுக்கு பாப்பாங்க.
அப்ப தெரியுமே, கேட்கட்டுமேங்கிற அப்புறம்
கேட்கட்டும் பேசணும் தான் பேசுறேன்.
அது நீங்க நான் இருக்கும் போது என் கிட்ட வந்து நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்க கூடாது.
அதுதான் அதுக்காக தானே பேசுறேன். இல்ல இல்ல அவர்
பாப்பா நம்ம பாப்பா
இல்ல, நான் மட்டும் தான் இருக்கேன்.
கேமரால பாக்கட்டும் பேசிட்டோம், அதுக்காக தானே பேசுறேன் நான்.
இல்ல, நான் மட்டும்
நம்ம
ஏமா அவர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும்,
தான் இருக்கேன். நான் இருக்கும் போது நீங்க இப்படிலாம்
நம்ம பாப்பா சொல்லுங்க.
நாங்க என்னன்னு பேசுறோம். நான் என்ன சொல்றேன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், என்ன வேணாலும் பேசிட்டோம் அவன், நம்ம பேசுறோம் நம்ம.
நிச்சயம் பாப்பா நம்ம பாப்பா
இல்லைங்க அவர் கேமரால பாக்குறாருன்னு சொல்லிட்டாரு,
அவர் இருக்கும் போது
இல்ல சொன்னிச்சுல, அப்ப பாக்கட்டுமேங்கிறேன்.
பேசிட்டோம், நான் கேட்கட்டுங்கிறான். இதே திமுக ஒன்றிய செயலர், நான் கூட்டணியில இருக்கிறேங்க, திமுக ஒன்றிய செயலர் வரட்டும், தேவா கூப்பிட்டோம், அந்த ஆளு கூப்பிட்டுங்க தேவாவை.
இது ஏன் பாப்பா இருக்கு, ஏன் உனக்கு ஏன் சொன்னா பாக்குறாருன்னு சொல்றியா?
பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் நான்
பாப்பான்னு சொல்லணும்.
இல்ல இல்ல அவர் கேமரால பாக்குறாருல, ஏமா கேமரால பாக்குறாருன்னு சொல்லி இல்ல பேசிட்டோம், தேவாவை கூப்பிட்டீங்க.
சொல்லல. அது ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கும். நான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லல.
அம்மா நீங்க என்ன சொன்னீங்க?
நான் வந்து வெளியூர்காரன்
ரெக்கார்ட் ஆகும்னு சொன்னீங்க.
நான் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு
இல்லைங்க,
அவ்வளவு இல்ல இல்ல அவ்வளவு தெளிவாகும்னு சொன்னீங்களே.
சொல்லல. கேமரா இருக்கிற எல்லா இடத்துலயும் ரெக்கார்ட் ஆகும்.
சரி, ரெக்கார்ட் ஆகட்டும்
ரெக்கார்ட்
குட்டைக்குள்ள வந்து
விடுங்க,
ஆகும்ல,
பதிவாகணும்.
ரெக்கார்ட்
நல்லா
ஆகட்டும், வந்து பாக்கட்டும்
ஆகட்டுமே,
படிக்க முடியும்.
அவன்.
அவரு குட்டை பதிவாகணும், அவ்வளவுதான்.
ஏ
அதான்
பதிவாகட்டுமே, இதுல என்ன இருக்கு?
அததான் நான் சொன்னேன்.
பாப்பா
சரி, பதிவாகட்டும்,
பதிவாகட்டும் பதிவாகட்டும் நீ சொல்லு,
அததான் நான் சொன்னேன்.
பேசிக்குவோம், இதுல என்ன இருக்கு?
அவ்வளவுதான்.
நாங்க
நான்
என்ன பயம்?
வரட்டுமா
தேவா கூப்பிடுங்க.
Don't care, அதை பத்தி கவலைப்படணும் நாங்க.
நம்ம நம்ம வெளியூர்காரனா?
நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லல.
அப்புறம் இந்த லோக்கல் தான் அவரு.
வரட்டுமாங்க, வரட்டுமா அவரு உன்கிட்ட பேசலாமா?
இல்ல, என் கிட்ட பேசுறதுக்கு என்ன உங்களுக்கு இருக்குன்னு தான் நான் கேக்குறேன்.
ஏமா நான் என்ன
அம்மா உங்கள்கிட்ட நான் பேசலாமா?
சொல்ற
கருத்து சொல்றாரு அவரு.
சொல்றேன்னா,
உங்ககிட்ட
நீங்க என்ன மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட
போன வீடு வந்தப்ப
பேசல, சொல்றாருன்னு பேசலாம்.
பேசுறது தவறா பதிவு பண்ணிட்டே இருக்கீங்க.
நான் கண்ணு வாங்கி தரேன் பண்றேன் அப்படின்னா, போன ட்ரிப்பு தலைவர் பிறந்த நாளைக்கு வந்தப்போ நீங்க இப்போ வந்திருக்கீங்க, நான் அடுத்த ட்ரிப் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னார்.
உங்கள்கிட்ட இல்லைம்மா, நாங்கள் பொதுவாக கருத்தை வெளிப்படுத்துறாரு.
இந்த ஆளு மரியாதை தான் நாங்கள் பண்றோம்.
சரி வாங்க வாங்க, சரி வாங்க வாங்க பேசலாம்.
நாங்கள் மரியாதை தான் மதிக்கிறோம். நம்ம உள்ளூர் ஒரு ஆயிரம் ஆயிரம் குடியா பண்ணட்டும், சிறப்பாக செய்யுங்க போங்க அப்படின்னு அந்த மரியாதை தெரியாத மனுஷன்லாம் என்ன மனுஷங்க அவன்?
ஏன் பேசலாங்க அப்பல கொஞ்சம் பேசலாங்க.
கோடிகளுக்கு பணம் வருத்துங்க, என்ன மனுஷன் இவன்லாம்? தேவா கூப்பிடுங்க, நம்ம பேசுவோம் இங்கே உட்காந்து வேணாக்கா.
ஒன்று ஒன்றியா நீங்கள் லோக்கல்னு தெரியும், பேசிக்கலாம் விடுங்க.
ஏன் தேவா தேவா இந்த பிறந்த நாளுக்கு என்ன பயத்துனாங்கிறது எங்களுக்கு தெரியுமில்ல.
ஒரு மேட்ச் இல்லை விடுங்க, பார்த்துக்கலாம்.
நான் அவன் போட்டோ காட்டுவோம், பண்ணுவோம், செய்வோம். அந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோமா இல்லையா?
சரி வாங்க, அவங்களுக்கு தெரியாத பாப்பாங்க அது
இல்லை இல்லை அவங்கள குறை சொல்லப்பா, அவர் கருத்தை கோவப்படுறாரு, வேற ஒன்று இல்லை இல்லை அவர் வரட்டும், பேசிக்குவோம்.
இல்ல வரட்டும், அவர் அவர் வந்த பிறகு வச்சுக்குவோம் அதை.
முறை ஒன்றும் இல்லை, கூட்டம் பேசல, பிளாக் பண்ணுங்க.
அதான் அதான் வரட்டும். அவரு மனுஷன் அவன் மதிக்க தெரியாத மனுஷன் இவெல்லாம் கோடிகளை சொத்து என்ன மயிரை பிடிக்க போறான் அவன்.
ஐயா நீங்கள் மனுஷன் ஐயா, பிளாக் பண்ணிடுறேன். மனுஷன் எப்படி பேசிக்கிட்டாரு.
காசு வேணும்.
கட்சி காசு வேணாக்கா.